அனைவருக்கும் வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருகிறது. இன்னும் ஒரு சில மாதங்கள் மட்டும்தான் இருக்கிறது. கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடைபெற ஆரம்பித்து விட்டது. யார் யாரோடு கூட்டணி வைப்பது, எந்த கட்சிக்கு எத்தனை சீட்டுகள் ஒதுக்கப்பட இருக்கிறது என்கிற பரபரப்பான செய்திகள் எல்லாம் வெளிவந்த வண்ணமே இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சி கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் திமுகவின் தலைவருமான மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடன் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக அமைக்கப்பட்ட அந்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான குழு ஐயா ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் திமுக சார்பாக கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான குழு உருவாக்கப்பட்டதும் அந்த குழுவோடு இணைந்து தொகுதி பங்கீடு குறித்து பேசுவதாக செய்திகள் வந்திருக்கிறது. அப்படி என்றால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலை என்ன என்கிற கேள்வி எழுகிறது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்பதில் மிக தெளிவாக உறுதியாக அவர்கள் இருந்தார்கள், இப்போது வரைக்கும் இருக்கிறார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள் ஊடகங்களில் பேசுகிற போது அவர்களை நோக்கி காங்கிரஸ் குறித்த உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்கிற கேள்வி எழுப்பப்படுகிற போதெல்லாம் அமைதியாகவே இருந்தார்கள். காங்கிரஸோடு நீங்கள் கூட்டணி வைப்பீர்களா இல்லையா என்று கேட்டால் பதில் இல்லை. காங்கிரஸை விமர்சனமும் செய்யாமல் தான் இருந்து வந்தார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலை என்ன என்கிற ஒரு கூடுதல் கேள்வியும் இங்கே இருக்கிறது. திமுக காங்கிரஸ் கூட்டணி உறுதியாகிவிட்டதா என்றால் அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏனென்றால் இவர்களை நம்பி பேசக்கூடிய அளவிற்கு இவர்கள் ஒன்றும் உண்மையை மட்டுமே சொல்லக்கூடிய நேர்மையான நபர்கள் இல்லை. இவர்கள் எப்போது வேண்டுமானாலும் இவர்களுடைய அரசியல் நிலைப்பாடுகள் மாறலாம், இவர்களுடைய கூட்டணி கணக்குகள் மாறலாம். ஏனென்றால் கொள்கைக்காக, கோட்பாட்டுக்காக, சித்தாந்தத்திற்காக, தத்துவத்திற்காக, மக்கள் நலனுக்காக களத்தில் நிற்கக்கூடியவர்கள் அல்ல இவர்கள். அற்ப வெற்றிக்காக, ஒரு சில சீட்டுகள் அதிகமாக வேண்டும் என்கிற காரணத்திற்காக, ஆட்சியும் அதிகாரமும் வேண்டும் என்கிற காரணத்திற்காக மட்டுமே களத்தில் நிற்கக்கூடிய இவர்களை நம்பி நாம் எதுவும் பேச முடியாது. ஏனென்றால் எந்நேரம் வேண்டுமானாலும் ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவக்கூடிய நபர்கள் தான் இவர்கள். இன்றைக்கு திமுகவோடு கூட்டணி வைப்பார்கள், நாளைக்கு அதிமுகவோடு கூட்டணி வைப்பார்கள், அடுத்து தவெகவோடு கூட்டணி வைப்பார்கள், அடுத்து பாஜகவோடு கூட்டணி வைப்பார்கள், யாரோடு வேண்டுமானாலும் வைப்பார்கள். ஆனால் அதை பற்றி நம்ம ஒன்றும் முன்கூட்டியே முடிவெடுக்க முடியாது. ஆனால் காங்கிரஸ் கட்சியினரிடம் நமக்கு சில கேள்விகள் இருக்கிறது. என்ன கேள்வின்னா, கடந்த 4.5 ஆண்டு காலமாக திமுகவோடு தான் நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீர்கள். இந்த ஆட்சியில் இங்கே திமுக தான் ஆட்சி நடத்துகிறது. இந்த 4.5 ஆண்டு காலத்தில் திமுக அப்படி என்ன மக்கள் பணியை செய்து விட்டார்கள் என்கிற காரணத்திற்காக நீங்கள் திமுகவோடு மறுபடியும் கூட்டணி வைக்கப் போகிறீர்கள், எதற்கு பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறீர்கள் என்கிற கேள்வி எழுகிறது. கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டதா? தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு சீரழிந்து போய் கிடக்கிறது.
தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு போதைப் பொருட்களுடைய புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. பெண்களுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. படித்து பட்டம் பெற்ற இளைஞர்கள் இன்றைக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணத்திற்காக நீங்கள் திமுகவை மறுபடியும் அதிகாரத்திற்கு கொண்டு வர வேண்டும்? இந்த கேள்விக்கான பதிலை காங்கிரஸ்காரர்கள் நீங்கள் சொல்ல வேண்டும். நீங்கள் சொல்ல வேண்டும். தமிழ்நாடு இங்கே இவர்கள் சொல்வது போல் இங்கே விடியல் வந்துவிட்டதா? தமிழ்நாட்டில் இவர்களுடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு மக்கள் எந்த விதமான மனக்கவலையும் இல்லாமல் அவர்களுடைய குறைந்தபட்சம் அவர்களுடைய அடிப்படை தேவைகளாவது பூர்த்தி செய்யப்பட்டு விட்டதா? அவர்களுக்கு ஒன்றும் இல்லை. 4.5 லட்சம் கோடியாக இருந்த தமிழ்நாட்டுடைய கடன் திமுக ஆட்சிக்கு வந்த இந்த 4.5 ஆண்டு காலத்தில் 9 லட்சம் கோடியை கடந்து 10 லட்சம் கோடியை நெருங்குகிறது. இதை தாண்டி இவர்கள் செய்த சாதனை என்ன? கடன் மேல் கடன் வாங்கி மக்களுடைய தலையில் வட்டியை கட்டி கடனை கட்டி மக்களை நாளுக்கு நாள் கடனாளிகளாக மாற்றுவதை தவிர்த்து இவர்கள் செய்த சாதனை என்ன? என்ன சாதனை செய்தார்கள்? எத்தனை போராட்டங்கள் நடக்கிறது தொடர்ந்து தமிழ்நாட்டில்? ஆசிரியர்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், தூய்மை பணியாளர்கள், மாற்றுத்திறனாளிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், யாரெல்லாம் இருக்கிறார்களோ அத்தனை பேரும் போராடுகிறார்கள். சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். நீங்கள் தானே வாக்குறுதி கொடுத்தீர்கள், எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யலாம் என்று சொல்லி நீங்கள் தானே வாக்குறுதி கொடுத்தீர்கள், அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். செய்யலை, எதையும் செய்யலை. அப்போ எதுக்கு இந்த கட்சிக்கு மறுபடியும் இந்த கட்சியோடு நீங்கள் போய் நிற்க வேண்டும்? அப்படி என்றால் சொன்ன எதையுமே செய்யாத ஒரு கூட்டத்தினுடைய கைகளில் மறுபடியும் அதிகாரத்தை கொடுப்பதற்கு காங்கிரஸ் வலிமை சேர்க்க தயாராகிவிட்டது என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா? தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக் கடைகள், தெருக்கள் தோறும் டாஸ்மாக் கடைகளை வைத்து ஒரு தலைமுறை இளைஞர்களை சிதைத்து சீரழித்து போட்டிருக்கிறது திராவிட மாடல் அரசு. இதை காங்கிரஸ் கட்சி ஆதரிக்கிறது என்று சொல்லலாமா? காந்தியம் பேசுவீர்கள் நீங்கள், காந்தியின் வழியில் நாங்கள் அரசியல் செய்கிறோம் என்று சொல்வீர்கள். காந்தி இதைத்தான் செய்ய சொன்னாரா? மதுபானத்தை விற்பனை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களை ஆதரித்து அவர்களோடு போய் கூட்டணியில் இருங்கள், அவர்களிடம் சில சீட்டுகளை வாங்குங்கள், அவர்களிடம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கேளுங்கள் என்று சொல்லி காந்தி சொன்னாரா? நீங்களாம் எதுக்குங்க காந்தியை பற்றி பேசுகிறீர்கள்? இல்லை காமராஜர் சொன்னாரா? காமராஜர் இதைத்தான் சொன்னாரா? தெரு தெருவா பள்ளிக்கூடங்கள் எல்லாம் மூடிட்டு ஒன்று ஒன்றா மூடிட்டு தெரு தெருவா டாஸ்மாக் கடைகளை திறந்து விடுங்கள் என்று சொல்லி காமராஜர் சொன்னாரா? அப்படி டாஸ்மாக் கடைகளை திறக்கக்கூடிய கட்சிகளோடு கூட்டணி வைத்து அவர்களுடைய அதிகாரத்தில் பங்கு கேளுங்கள் என்று சொல்லி காமராஜர் ஐயா சொன்னாரா? உங்களுக்கெல்லாம் எங்கள் தாத்தன் காமராஜரை பற்றி பேசுவதற்கு ஏதாவது உரிமை இருக்கிறதா? இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவ்வளவு இழிவுபடுத்துகிறது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை. சமீபத்தில் கூட SIR அதற்கு எதிரான போராட்டம் நாகர்கோவிலில் நடந்தபோது திமுக நடத்துகிறது, திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் கலந்து கொள்கிறார்கள். அதிலே அந்த ஆர்ப்பாட்டத்தை, அந்த போராட்டத்தை காங்கிரஸ் கட்சியினர் புறக்கணித்தார்கள். ஏன் புறக்கணித்தீர்கள் என்று கேட்டதற்கு பெருந்தலைவர் காமராஜருடைய படத்தை வைக்காமல் புறக்கணித்து விட்டார்கள், காமராஜரை அவமானப்படுத்தி விட்டார்கள், அதனால் நாங்கள் அந்த கூட்டத்தில் பங்கெடுக்கவில்லை என்று சொல்லி. காமராஜரை அவமானப்படுத்திய கூட்டத்தோடு உங்களுக்கு என்ன வேலை?
என்ன வேலை? காமராஜரை திமுக இன்றைக்கு நேற்றைக்கு அவமானப்படுத்துகிறது. சமீபத்தில் ஐயா திருச்சி சிவா அவர்கள் பேசிய பேச்சுகளாக இருக்கட்டு, ஏன் திமுகவினுடைய மற்ற பேச்சாளர்கள், திராவிட கழகத்தினுடைய பேச்சாளர்கள், திமுக ஆதரவு ஊடகவியலாளர்கள் என்கிற போர்வையில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய விசுவாசிகளாக இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களெல்லாம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி அவ்வளவு இழிவாக பேசுகிறார்களே, அவ்வளவு கீழ்த்தரமாக கொச்சையாக அவதூறுகளை கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் அள்ளி வீசுகிறார்களே, அவர்களெல்லாம் என்றைக்காவது கண்டித்தீர்களா? இல்லை திமுக தலைமையிடமாவது சொன்னீர்களா? இதை எச்சரித்தீர்களா? எங்கள் தலைவன் காமராஜரை பற்றி பேசினீர்கள் என்றால் நீங்கள் நேரடியாக பேசினாலும் சரி, மறைமுகமாக யாரையாவது வைத்து பேசினாலும் சரி, நாங்கள் எங்களுடைய எதிர்வினைகள் கடுமையாக இருக்கும், கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியேறி விடுவோம் என்று என்றைக்காவது பேசியதுண்டா? அந்த கட்சியில் காமராஜருடைய உண்மையான விசுவாசிகள் சிலர் இன்னமும் இருக்கிறார்கள். அவர்களுடைய குரல் தான் வரும். இந்த தலைவர்கள் ஒரு நாளும் குரல் எழுப்ப மாட்டார்கள், எழுப்ப மாட்டார்கள். காமராஜர் ஐயாவுடைய பெயரை சொன்னால் வாக்கு கிடைக்கும் என்கிற காரணத்திற்காக அவருடைய பெயரை அந்த கட்சியில் சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர, அந்த கட்சி தலைவர்கள் சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர, காமராஜர் ஐயா மீது இவர்களுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை. உண்மையிலேயே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மீது இவர்களுக்கு ஏதாவது பாசமோ அன்போ பற்றுதலோ விசுவாசமோ மரியாதையோ மதிப்போ இருந்ததென்றால் திமுகவோடு எப்படி கூட்டணி வைப்பார்கள்? ஐயா கருணாநிதி அவர்கள் பேசாத பேச்சா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி அவ்வளவு இழிவாக சாதி ரீதியாக மத ரீதியாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி ஐயா கருணாநிதி அவர்கள் பேசிய பேச்சுகள் எல்லாம், அதெல்லாம் அவ்வளவு பேச்சுகள். முரசொலியில் இவர்கள் காமராஜர் அவர்களை கொச்சைப்படுத்தாத வேலையா? இதெல்லாவற்றையும் மறந்துவிட்டு காமராஜரின் பெயரை சொல்லிவிட்டு நீங்கள் திமுகவோடு கூட்டணி வைப்பீர்கள் என்றால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பெயரை உச்சரிப்பதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது என்கிற கேள்வி உங்களை நோக்கி எழுமா எழாதா? எழும். அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் சொல்லியே தீர வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு தெரிந்து 10 சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க இந்த முறை. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்தில் இந்தியாவே கட்டி ஆண்ட கட்சி, கிட்டத்தட்ட 140 ஆண்டு கால வரலாற்றை கொண்ட கட்சி காங்கிரஸ் கட்சி. இந்தியாவை ஆண்ட கட்சி, சுதந்திரத்திற்காக நாட்டின் விடுதலைக்காக அதிக அளவில் போராடிய கட்சி, பல தலைவர்களை உருவாக்கிய கட்சி, இந்தியா முழுக்க பல மாநிலங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்த கட்சி இன்றைக்கு வெறும் 3 மாநிலங்களில் தான் நேரடியாக ஆட்சி செய்கிறது. தமிழ்நாடு கூட இவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது ஒரு காலத்தில். ஆனால் இன்றைக்கு ஒரு சில தொகுதிகளில் மட்டும், அதுவும் திமுகவோடோ மற்ற கட்சிகளோடோ கூட்டணி கட்சிகளோடு கூட்டணி வைத்தால் மட்டுமே வெற்றி பெறக்கூடிய நிலையில் தான் இவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சிக்கு திமுக 5 சீட்டு 6 சீட்டுக்கு மேலே மிஞ்சி போனால் 10 சீட்டு கொடுப்பதற்கான வாய்ப்பில்லை. அதற்கு மிக சரியான ஒரு உதாரணம் சமீபத்தில் நடந்த பீகார் தேர்தல். 61 இடத்துல போட்டியிட்டு வெறும் 6 இடத்தில் மட்டுமே வெற்றி பெற்றது காங்கிரஸ் கட்சி. அப்போதே திமுகவுடைய தொண்டர்கள், இந்த கட்சி நமக்கு எதுக்குங்க, இவர்களை நம்பி நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது, இவர்களுடனான கூட்டணி நமக்கு தேவையே இல்லை, இவர்களை வந்து வைத்து ஒன்றுமே ஆக போகிறதில்ல, என்றைக்காவது ஒரு நாள் ஒன்றியத்தில் இவர்கள் அதிகாரத்தில் வருவார்கள், அதனால் இவர்களோடு நாம் இருக்கலாம் என்று தான் இருக்கிறோம். ஆனால் இவர்களுடைய போக்கை பார்த்தால் எந்த காலத்திலும் காங்கிரஸ் இனி இந்தியாவுடைய அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பே இல்லாத பட்சத்தில் இவர்களோடு எதுக்கு நம்ம கூட்டணி வைக்கிறோம், எதுக்கு இவர்களுக்கு வந்து 25 சீட்டு 30 சீட்டெல்லாம் கொடுத்து எதுக்கு அந்த இடங்களை எல்லாம் நாம் வீணாக்குகிறோம், நாமே அந்த இடத்தில் போட்டியிடுவோம் என்கிற ஒரு மனநிலையில் தான் திமுகவினுடைய தொண்டர்கள் இருக்கிறார்கள். வெளிப்படையாக விமர்சனம் செய்தார்கள், நீங்கள் வெளியேறிடுங்க, காங்கிரஸ் கட்சி எங்களுக்கு தேவையில்லை, எங்களோடு நீங்கள் வராதீர்கள், எங்களுக்கு ஒரு பாரம் தான் நீங்கள், ஒரு கூடுதல் சுமை தான் நீங்கள், நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி வெளிப்படையாக எழுதினார்கள் திமுகவினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள். அதை பற்றியெல்லாம் கவலையே இல்லை. மானம், ரோசம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாமல் இதெல்லாவற்றையும் மறந்துவிட்டு இன்னைக்கு போய் சிரிச்சிட்டே போய் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் திமுகவோடு கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையில் நீங்கள் ஈடுபடுகிறீர்கள் என்றால் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு ஒரு நிலையில், ஒரு மோசமான பரிதாபமான நிலையில் இருக்கிறது என்பதை நினைக்கிற போது உண்மையிலே இந்த கட்சிக்கு இது தேவைதான் என்றுதான் நமக்கு தோன்றுகிறது. பார்ப்போம் இவர்கள் இந்த முறை எத்தனை சீட்டுகளை திமுகவிடம் மல்லு கட்டி வாங்க போகிறார்கள். இல்லை எங்களுக்கு நீங்கள் தர்ற சீட்டெல்லாம் எங்களுக்கு வந்து இதெல்லாம் போதாது, எங்களுக்கு நிறைய சீட்டு வேண்டும், நீங்கள் எங்களை அவமானப்படுத்தி விட்டீர்கள் என்று சொல்லி இவர்களுக்கு ஏதாவது மானம் ரோசம் சூடு சொரணை வந்து கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.